ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். வெற்றி மேல் வெற்றியை கொடுக்கும் அபிஜித் நட்சத்திரம் நேரம் என்னைக்கு வருதுங்கிறத முதல்ல பார்த்துடலாங்க. சாதாரணமாகவே மாதந்தோறும் ஒரு முறை இல்லைன்னா ரெண்டு முறை இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் வரும். இந்த தை மாதத்தின் அபிஜித் நட்சத்திர நேரம் வருகிற 29-1-2025 தேதி தை அமாவாசையில் வருது. இந்த நேரத்தில் நம்ம இறைவன்கிட்ட என்ன பிரார்த்தனை வச்சாலும் அது அப்படியே விரைவில் நடக்கும். 28வது நட்சத்திரமாக இருக்கிறது தான் இந்த சக்தி வாய்ந்த அபிஜித் நட்சத்திரம். மனுஷங்கள்கிட்ட இந்த நேரத்தை இந்த நட்சத்திரத்தை கொடுத்தா அவங்க தவறாக பயன்படுத்திப்பாங்க அப்படிங்கிறதுக்காக தான் கிருஷ்ண பரமாத்மா இந்த நட்சத்திரத்தை தன்னுடைய மயில் இறகால ஒளிச்சு வச்சதா நம்முடைய சாஸ்திரத்தில் உள்ள புராண கதைகளில் சொல்லப்பட்டிருக்கு. உத்திராடம் மற்றும் திருவோண நட்சத்திரத்திற்கு இடைப்பட்ட அந்த 20 நிமிட காலத்தை தான் அபிஜித் நட்சத்திர நேரம் அப்படின்னு சொல்கிறோம். அபிஜித் முகூர்த்தங்கிறது வேற, அபிஜித் நட்சத்திரங்கிறது வேற. இந்த அபிஜித் முகூர்த்தங்கிறது தினந்தோறும் மதியம் 11:45லேருந்து 12:15 மணி வரைக்கும் இருக்கக்கூடிய காலகட்டத்தை தான் அபிஜித் முகூர்த்த நேரம் அப்படின்னு சொல்கிறோம். தினந்தோறும் இந்த நேரத்தில் நம்முடைய வேண்டுதலை பிரபஞ்சத்திட சொன்னாலும் நமக்கு நல்ல பலன் கிடைக்கும். இருந்தாலும் அதை விட சக்தி வாய்ந்தது தான் இந்த அபிஜித் நட்சத்திர நேரம். இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் தை அமாவாசை அன்று ஒரு குறிப்பிட்ட 20 நிமிடத்தில் வருது. அந்த நேரத்தில் எப்படி வேண்டுதலை இறைவன்கிட்ட வைக்கணுங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்த்துடலாங்க. ஜனவரி 29ஆம் தேதி புதன்கிழமை காலை 8:08 மணிலேருந்து 8:32 மணி வரைக்கும் இருக்குது. இந்த நேரத்தில் பூஜை அறையில் விளக்கேற்றி கிருஷ்ண பரமாத்மாவை மனசார நினச்சி உங்களுடைய பிரார்த்தனையை இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நீங்கள் சொல்லணும். முதல் முறை அபிஜித் நட்சத்திர நேரத்தில் என்ன பிரார்த்தனை செய்கிறீங்களோ அந்த பிரார்த்தனை முடியும் வரை அடுத்தடுத்த மாதம் வரக்கூடிய அபிஜித் நட்சத்திர நேரத்தில் ஒரே பிரார்த்தனையாக வைங்க. மாறி மாறி பிரார்த்தனை செய்யும் பொழுது உங்களுடைய வேண்டுதலுக்கான பலன் கூடிய விரைவில் உங்களுக்கு கிடைக்காது. அதனால் ஒரே பிரார்த்தனையை வைங்க. பூஜை அறையில் தீபம் ஏற்றி உங்களுடைய குலதெய்வத்தை முதல்ல மனசார வேண்டிக்கோங்க. தீபத்திற்கு முன்னாடி உங்களுடைய வேண்டுதல்களை நீங்கள் வைக்கலாம். ஒரே ஒரு கிளாஸ் தண்ணி நீங்கள் அந்த பூஜை அறையில் வைத்தாலே போதும். நல்ல வேலை கிடைக்க, நோய் நொடி தீர, பிள்ளைகள் நல்லா படிக்க, கடன் தீர, இப்படி என்ன வேண்டுதல் வைத்தாலும் சரி, நீங்கள் என்ன வேண்டுதல் வைக்கிறீங்களோ அது சம்மந்தப்பட்ட மந்திரங்களை சொல்லி வழிபாடு செய்யலாம். இப்போ நல்ல வேலை கிடைக்கணும் அப்படின்னா அனுமன் மந்திரம், கடன் சுமை குறையணும் அப்படின்னா மகாலட்சுமி மந்திரம், பண வரவு அதிகரிக்கணும்னா குபேரன் மந்திரம். இப்படி உங்களுக்கு தெரிந்த மந்திர உச்சாரணங்களை செஞ்சு இந்த பிரார்த்தனையை நீங்கள் இறைவன்கிட்ட வைக்கலாம்.
அப்படி இல்லைன்னா உங்களுடைய குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாட்டு மந்திரத்தை கூட சொல்லலாம், தவறில்லை. 20 நிமிடங்களும் உங்களுடைய மனது ஒரு நிலைப்பட வேண்டும். இந்த 20 நிமிடத்தில் இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நம்பிக்கையோட உங்கள் பிரார்த்தனைகளை நீங்கள் சொல்லணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்பிக்கை, நம்பிக்கை, நம்பிக்கை. நம்பிக்கை இல்லாமல் நம்ம என்ன செய்தாலும் அது நிச்சயம் பலன் தராது. நம்பிக்கையோடு இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்தை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. நிச்சயமாக உங்களுக்கு நல்லது நடக்கும். அமாவாசை திதியோடு சேர்ந்து வர்றதுனால இந்த நேரத்தில் குலதெய்வத்திற்கு நன்றி சொல்லுங்கள், முன்னோர்களுக்கும் நீங்கள் நன்றி சொல்லுங்கள். அதனால் நமக்கு நிறைய நல்ல பலன்கள் கிடைக்கும். இந்த நேரத்தை கட்டாயம் தவற விடாமல் பயன்படுத்திக்கோங்க. நமக்கு இந்த அமாவாசை திதியில் வர்றது இந்த அபிஜித் நட்சத்திரம் ரொம்ப யோகமான நேரம் அப்படின்னே சொல்லலாம். நமக்கு குலதெய்வ வழிபாடும் நம்ம பண்ணுறோம், குலதெய்வத்தோட அருளும் நமக்கு கிடைக்கும், முன்னோர்களோட அருளும் கிடைக்கும். அதனால் கட்டாயம் நம்முடைய வாழ்க்கை மிகப்பெரிய அளவில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். இந்த டைம் பார்த்துக்கோங்க. புதன்கிழமை வருகிற 29-1-2025 புதன்கிழமை காலை 8:08 மணிலேருந்து 8:32 இந்த மணியை இந்த நேரத்தை தவற விடாதீங்க. உங்களுக்கு என்ன நீங்கள் கேட்டாலும் கட்டாயம் கிடைக்கும். இந்த பூஜை அறையில் தீபம் ஏற்றுறீங்க பார்த்தீங்களா, அந்த தீபம் வந்து வெற்றியை குறிக்கக்கூடிய வெற்றிலை வைத்து அதன் மேலே தீபம் ஏற்றினாலும் மிகவும் நல்லது. அப்படி இல்லைனாலும் ஒரே ஒரு செம்பருத்தி இலை கிடைத்தாலே போதுங்க. அதை வைத்து நீங்கள் அதற்கு மேலே அகல் தீபம் வைத்து நீங்கள் தீபம் ஏற்றுங்க. அந்த செம்பருத்தி இலையில தீபம் ஏற்றுறீங்க இல்லையா, அகல் விளக்கு கீழே கொஞ்சம் அச்சதை மஞ்சள் அரிசி இருக்கு இல்லையா, அதை வைத்து நீங்கள் தீபம் ஏற்றுங்க. செம்பருத்தி இலையை வைத்து நம்ம தீபம் ஏற்றும் பொழுது நமக்கு லக்ஷ்மி கடாட்சம் நம் வீடு தேடி வரும். அதனால் கட்டாயம் தீபம் ஏற்றும் பொழுது செம்பருத்தி இலை அல்லது வெற்றிலை வைத்து தீபம் ஏற்றுங்க. கட்டாயம் இந்த ஒரு தகவல் நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த ஒரு அபிஜித் நட்சத்திரத்தை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. வெற்றி மேல் கட்டாயம் வெற்றி உங்களை தேடி வரும். இந்த 20 நிமிடத்தை சரியாக பயன்படுத்திக்கோங்க. கட்டாயம் உங்களுடைய வேண்டுதல் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது கட்டாயம் கிடைக்கும். மறக்காதீங்க, மறக்காதீங்க. இந்த நேரத்தை தவற விடாதீங்க. நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதல்கள் அனைத்தும் பலிக்கும். முழு மனதோட முழு நம்பிக்கையோட இந்த ஒரு நேரத்தை பயன்படுத்திக்கோங்க. இந்த ஒரு தகவல் நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நன்றி.